அசுர குழந்தைகளே, என்னை குறித்த உங்களது யாகத்தின் மதிப்பு அளவிட முடியாதது. நீங்கள் கேட்கும் வரங்களை தர நான் காத்திருக்கிறேன் என்றார் சிவன். அசுர தலைவன் பத்மாசுரன் சிவனிடம், கருணை கடலே, தங்களை தரிசனம் கண்டு அகமகிழ்ந்தோம். எங்களது பக்தி உண்மையானதென்றால் 1008 அண்டங்களையும் எங்களுக்கு தர வேண்டும். அவற்றை நாங்களே அரசாள வேண்டும். மேலும் எங்களுக்கு திருமால், பிரம்மா உள்ளிட்ட எந்த தேவராலும் அழிவு ஏற்படக்கூடாது. தேவர்கள் தங்கள் ஆயுதங்களை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அவர்கள் எங்களை கண்டாலே ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும். எல்லா அண்டங்களுக்கும் சென்று வரும் ஆற்றலை தாங்கள் தர வேண்டும் என்றான். சிவன் அவன் கேட்டதையெல்லாம் மட்டுமல்ல, கேட்காததையும் கொடுத்தார். சூரபத்மனே, இந்த அண்டங்களை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். அவற்றை மேற்பார்வை செய்ய இப்போது உன்னிடம் இருக்கும் பலம் போதாது. எனவே உன் சகோதரர்களுக்கும் சகல அண்டங்களுக்கும் செல்லும் வரம் தருகிறேன். இன்னும் பல கோடி பேர் அடங்கிய 4 வகை சேனைகளையும் தருகிறேன். இந்திர விமானம், சிங்க வாகனம், பாசுபாஸ்திரம் போன்றவற்றையும் தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ 108 யுக காலம்தான் ஆட்சி செய்ய முடியும். அதன் இறுதியில் மரணமடைவாய் என்றார். மிக மிக நீண்ட காலம் இந்த பூமியில் வாழப்போவது பற்றி சூரபத்மன் மகிழ்ந்தாலும் தன் மரண எச்சரிக்கை கேட்டு வருந்தி, ஈசனே, தங்களை தவிர வேறு யாராலும் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்று தங்கள் வரம் கொடுத்தாலே போதும், இந்த அண்டங்கள் உள்ளனவும் நாங்கள் வாழ்வோம் என்றான் சூரபத்மன். அசுரத் தலைவனே, என்னாலோ என் சக்தியாலோ தவிர வேறு எதனாலும் உனக்கு மரணமில்லை என்றார் சிவன். சூரபத்மன் இதை கேட்டு மகிழ்ச்சி கூத்தாடினான். இதற்குள் சிவன் மறைந்து விட்டார். அசுர கூட்டம் ஆரவாரத்துடன் சிவனருளால் தங்களுக்கு அருளப்பட்ட படைகளுடன் கிளம்பியது. கிட்டத்தட்ட 50 கோடி அசுரர்களுடன் புறப்பட்ட அப்படை நேராக காசியப்பரிடம் சென்றது.